அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இனிமேல் வந்து நம்ம நம்ம உடம்புல உள்ள உறுப்புகள் எப்படி வேலை செய்கிறது, எதனால் பாதிக்கி, அந்த பாதிப்புக்கு என்ன மருத்துவம், பாதிப்பு அடையாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத வந்து நிறையா நம்ம பார்க்க போகிறோம். இதுவரையில் நம்ம நிறையா மூலிகை நிறையா பார்த்துட்டோம். கிட்டத்தட்ட முந்நூறு வீடியோவுக்கு மேலே மூலிகை பற்றி நிறையா போட்டுட்டோம். இன்னும் ஒரு சில மூலிகைகள் வந்து இந்த மழை காலங்களில் வந்து கிடைக்கும். கிடைக்கும்போது நம்ம போடாத மூலிகை பற்றி நிறையா போடுவோம். ஒரு சிறந்த மருத்துவர் அப்படின்னா எல்லா மூலிகையும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ கடையில் போய் மஞ்சள் கரிசலாங்கண்ணின்னு கேட்டோம்னா பொடி கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரோட்டோரம் கிடக்குத அதிகமாக கிடைக்கிற மஞ்சள் ஒரு டூப்ளிகேட் மஞ்சள் கரிசலாங்கண்ணி தான் நிறைய பவுடராக வருது. ஒரு சில மஞ்சள் கரிசலாங்கண்ணி கிடைக்காது. அப்போ நம்ம அதை வச்சு அரைச்சி புடம் போடும்போதும் உள்ளக்க பயன்படுத்தும் போதும் மருத்துவ குணமும் குறையாக இருக்கும். அதே போல் வண்ணான் அவுரி அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவுரின்னு கேட்ட உடனே அவங்க வந்து சென்னாவுரி பொடியை நிறையா கொடுத்துருந்தாங்க. அவுரி பொடிக்கு என்ன மருத்துவம், சென்னாவுரிக்கு என்ன மருத்துவம் இன்னும் வேறு வேறு இருக்குது. அதனால் நம்ம மூலிகை பற்றி நிறைய தெரிஞ்சிட்டோம். இனிமேலும் தெரிஞ்சுக்கிட்டே போகிறோம். இனிமேல் வந்து ராஜ உறுப்புகள் நம்ம உடம்புல நிறையா இருக்குது. அதை பற்றி நம்ம நிறையா இனிமேல் பார்க்க போகிறோம். நம்ம உடம்புல இருக்கிற உறுப்புகள்லேயே மிகப்பெரிய உறுப்பு வந்து கல்லீரல். இன்றைக்கி கல்லீரலில் நிறையா பாதிக்கப்பட்டு நிறையா மருத்துவத்துக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏ கிட்டத்தட்ட வந்து எண்பது பர்சன்ட்டுக்கு அதிகமாக பாதித்தவங்க தான் நிறையா வராங்க. ஆனால் இது வந்து எதனால் இந்த கல்லீரல் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா நிறைய பேர் சொல்கிற காரணம் வந்து மதுபானம் அதிகமாக குடித்ததுனால தான் வருதுன்னு சொன்னாலுமே, மதுபானம் அதிகமாக குடித்து பாதிக்கப்பட்டவங்க அதிக அதிக பேர். ஆனால் சிறு குழந்தைகள் முதல் கொண்டு கல்லீரல் பாதிக்கி. அது எதனால் பாதிக்கி அப்படின்னா அதிகமான மாமிச உணவு உண்பதனாலும் மதுபானம் அதிகமாக குடித்ததுனாலையும் தூக்கம் இல்லாமையும் ஒரு முக்கியமாக காரணம். அது மாதிரி தே அதாவது எந்தெந்த உணவு எந்தெந்த காலங்களில் எப்படியெல்லாம் சாப்பிடணும் அப்படிங்கிறத முறை தெரியாமல் நினச்ச இடம் நினச்ச நேரமெல்லாம் சாப்பிடுறதுனாலையும் அதிகமாக போகம் பண்ணுனதுனாலையும் இன்றைக்கி கல்லீரல் நிறையா பாதிக்கப்படுது.
கல்லீரல் பழுதுபட்டால் பித்தப்பையும் பழுதடையும். பித்தப்பை பழுதடையும் போது அதோடு சேர்ந்து கிட்னியும் பாதிக்கும். கிட்னி பாதிக்கும்போது அப்படியே இருதயமும் பாதிக்கும். அப்போ முக்கிய உறுப்பான கல்லீரல் வந்து சத்துக்களை பிரித்து அந்த அந்தந்த உறுப்புகளுக்கு நமக்கு அனுப்புது. அப்போ கல்லீரல் பாதிக்கப்பட்டுச்சுன்னா எல்லா உறுப்புகளுமே ரொம்ப பாதிப்படையும். இப்போ கல்லீரல் வந்து நம்ம பாதிக்காமல் இருக்கணும்னா ஏற்கனவே பல காரணங்களை சொல்லியிருக்கோம். அதுலேயும் மூலிகையில் நிறையா மூலிகை இருக்குது. ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னா சாதாரணமாக வண்ணாநவரி ஒரு முக்கிய பங்கு வகிக்கு. பூவரசு இலை, கீழாநெல்லி இலை, கோவை இலை இதெல்லாம் முக்கிய பங்கு வகிச்சு எளிதில் குணப்படுத்திடலாம். அதே மாதிரி ஆட்டு அமுரி, பசுவின் கோமியம், பசுவின் பால், ஆட்டுப்பால் இதோடு இந்த மூலிகையும் சேர்ந்து நம்ம கொடுக்கும்போது எளிதில் குணமடைச்சிடலாம், எளிதில் குணமடையும். முத்தின நிலைமைக்கு எண்பது பர்சன்ட் மேலே பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அவங்களுக்கு வாந்தி வரும், விக்கல் வரும், அவள் பல கோ பல குணங்களை காட்டும். இந்த நேரம் வந்து நம்ம மருத்துவர்கள் வந்து சரியான மருந்துகளை கையாளணும். அதனால் இனிமே அது எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து முறையாக விரிவாக பார்ப்போம். கல்லீரல் வந்து வந்துட்டாலே ஒரு தொடர்ந்து தொடர்ந்து நிறைய வீடியோ போட வேண்டியிருக்கு. நம்மளோட சேனலை பார்த்துட்டே வாங்க. ஒவ்வொரு வைத்தியரும் சிறந்த முறையில் வரணும் அப்படின்னா அடிப்படை காரணங்களை நிறைய தெரிஞ்சுக்கிட்டு வைத்தியம் பார்க்கணும். சிறந்த வைத்தியர்னால் அங்கேருந்து வைத்தியர் ஒரு நோயாளி வரும்போது அவங்கள பார்த்த பார்வையிலேயே அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைன்னு உடனே கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் அப்படிப்பட்ட அனுபவ முறைகளை நம்ம நிறையா சொல்ல போகிறோம். அது எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறையா சொல்ல போகிறோம். நம்மளோட வீடியோவை பதிவு பண்ணி பார்த்துட்டே வாங்க. நிறையா மருத்துவ குறிப்புகள், நிறையா அனுபவ குறிப்புகளை நிறைய நம்ம போட போகிறோம். நன்றி, வணக்கம்.